அதுக்கு முன்னாடி
ம்.
இந்த வாஸ்துன்றது உண்மையா இல்லையா? இப்போ இந்த வாஸ்து உண்மைன்றதை நிரூபிக்கிறதுக்கு ஒரு எளிமையான வழி என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த தெருக்குத்துன்னு சொல்லுவாங்க.
ஆ.
ஒரு தெரு இருக்கும், அந்த தெருவுக்கு நேராக கடைசியில் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு கட்டடம் இருக்குன்னு வைங்களேன். அந்த கட்டடத்தில் குடியிருப்பு வீடாக இருக்கக்கூடாது, கடைகளாக இருக்கலாம்,
ம். ஆனா நிறைய பேர் வந்து அந்த மாதிரி தெருக்கூத்துல இருக்கக்கூடிய வீடு வந்து நல்ல கோடீஸ்வர யோகம் இருக்கக்கூடிய வீடுன்னு சொல்றாங்களே சார்.
இருக்க வாய்ப்பே இல்லை.
வாய்ப்பே இல்லையா சார்?
ஆ கோயில் இருக்கலாம், சரிங்களா? ஆனால் குடியிருக்கிற வீடு இருக்கக்கூடாது.
ம்.
நீங்கள் சொல்கிற மாதிரி அங்கே இருக்கிறவங்க வந்து வசதி வாய்ப்பாக இருக்கிற மாதிரி நமக்கு தெரியும்.
ம்.
ஆனால் உள்ளுக்குள்ளே வந்து உடல் ரீதியாகவும் உள்ள ரீதியாகவும் அவங்க வந்து சிரமப்படுவாங்க. அதுக்கு முதல் இருக்குமா இன்னும் பார்த்தா கண்டிப்பாக வந்து நூற்றுக்கு நூறு அந்த இடம் வந்து ஒரு விருத்தி இல்லாத ஒரு இடமா இருக்கும். இதை வச்சே நம்ம வந்து வாஸ்துன்றதை நம்ம வந்து ஏற்றுக்கரலாம். அதே மாதிரி இப்போ ஒரு கட்டடம் பேஸ் மட்டம் போட்டு, வானம்னு சொல்லுவாங்க, வானம் போட்டு அந்த பேஸ் மட்டம் போட்டு தப்பி தவறி அது ஏதோ ஒரு சூழ்நாள் நின்று போந்துட்டு வைங்களேன், அது திரும்ப எந்திரிச்சு அதை கட்டுறதுக்கே கொள்ள நாளாகி போயிடும்.
ம். என்ன காரணத்துக்காக அந்த மாதிரி நின்னுடுது சார்?
அந்த அந்த ஜ வீடு கட்டுறாரு பார்த்தீங்களா, அவருடைய ஜாதக ரீதியாக பாதிப்பு இருக்கும், அதனால அந்த இது நின்று போயிடும். திரும்ப அந்த பாதி கட்டடத்தோட அந்த வாஸ்து இதோட நிற்கிது பாருங்க, பேஸ்மெண்ட்டத்தோட, அது திரும்ப அது பேச ஆரம்பிச்சிடும்.
ம்.
அப்போ திரும்ப அது ஆரம்பிக்கிறதுக்கே சிரமப்பட்டு முடிக்கிறது முடிக்கிற வரைக்கும் அது போராட்டமாக தான் இருக்கும். இந்த ரெண்டை வச்சே நம்ம வந்து வாஸ்துன்றது உண்மைன்றதை நம்ம வந்து ப்ரூவ் பண்ணி போடலாம்.
ஆ.